ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ கணேசாய நமஹ. soundaryalahari poojai விதிமுறைகளை பற்றி முதல் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸ்லோகம் நான்கு. ஸ்லோகத்திற்கான மந்திரமும் யந்திரமும். மந்திரம் தும். தேவியின் வடிவம் சர்வ அபீஷ்ட சித்தியர்த்த பராசக்தி ரூபம். ஜபம் செய்ய வீட்டில் பூஜை அறையிலோ ஒரு தனி இடத்திலோ அழகான தேவியின் திருவுருவ படத்தை வைத்து முன்பு கோலமிட்டு ஒரு காமாட்சி விளக்கோ குத்து விளக்கோ வைத்து சந்தன குங்குமம் இட்டு ஜபம் செய்யும் இடத்தை சுத்தமாகவும் அலங்காரத்துடனும் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். பூஜை விதிமுறை: யந்திரம் தங்கம் அல்லது வெள்ளி தகட்டில் வைத்திருக்கலாம். தினமும் மூவாயிரம் முறைகள் முப்பத்தி ஆறு நாட்கள் அல்லது ஆயிரம் முறைகள் நாற்பது அல்லது பதினாறு நாட்கள் ஜபம் செய்யலாம். ஜபம் வடகிழக்கு முகமாக அமர்ந்து செய்ய வேண்டும். யந்திரம் வெள்ளியிலும் தங்கத்திலும் செய்ய முடியாதவர்கள் புஷ்பத்திலோ குங்குமத்திலோ செய்து கொள்ளலாம். கிழக்கு நோக்கி குங்குமத்தினால் லலிதா சகஸ்ர நாமார்ச்சனை கூடவே திரிசதி அர்ச்சனையும் செய்வது சிறப்பு. நிவேதனம் வெண்பொங்கல், எலுமிச்சை பழ சாற்றுடன் கலந்த அன்னம், கரும்பு துண்டுகள், பால் நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். கூடவே தாம்பூலமும் செய்யலாம். பலன்கள்: பயம், வறுமை நீங்கும், பெரும் நிலப்பகுதிகள் கிட்டும், வராத சொத்துக்கள் இது போன்ற திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக எவ்வளவு முயற்சி செய்தும் கடினமாக உழைத்தும் பணம் சேரவில்லை. சில பேருக்கு எவ்வளவு சம்பாதிச்சாலும் பணம் சேராம செலவாகும். அப்படியே சம்பாதிச்சாலும் பணம் வந்து நம்மள பெரிய ஸ்டேட்டஸ்க்கு கொண்டு வராது. அதுக்கு காரணம் நமக்கு சப்கான்ஷியஸாக இருக்கிற ஒரு பயமும் நம்ம மேலேயே இருக்கிற ஒரு அவநம்பிக்கையும். இந்த அவநம்பிக்கையும் பயமும் நீங்கி பெரிய வருமானத்தை தரக்கூடிய ஒர்க் ஆப்பர்ச்சுனிட்டியோ இல்லை பெரிய சொத்துக்கள் நம்ம பேருக்கு மாறி வருதோ, இப்படியான அதிர்ஷ்டங்கள் நம்மளோட ஸ்டேட்டஸையே மாற்றக்கூடிய அளவுக்கு இந்த மந்திர ஜபத்தோட பலன் இருக்கும். ஸ்லோகம்: த்வதன்யஹ பாணிப்யாம் அபயவரதோ தெய்வதகனஹ த்வமேகா நைவாசி பிரகடிதவரா பீத்யபிநயா பயாத் த்ராத்தும் தாத்தும் பலமபி ச வாஞ்சாசமதிகம் ஷரண்யே லோகானாம் தவ ஹி சரணா ஏவ நிபுணௌ.
ஸ்லோகத்தின் அர்த்தம்: த்வதன்யஹா உன்னை தவிர மற்ற தெய்வதகனஹா தேவர்களின் கூட்டம் பாணிப்யாம் இரு கரங்களால் அபயவரதஹா பயமின்மையையும் விரும்பியதையும் தருவது. த்வம் ஏகா நீ ஒருவளே பிரகடித வரா பீத்யபிநயா விரும்பியதை தருவதையும் பயம் இன்மையை அளிப்பதையும் அபிநயித்து காட்டுபவளாக. நெய்வ அசி நீ இல்லை. லோகானாம் ஷரண்யே உலகின் புகலிடமாகுபவளே பயாத்ராதும் பயத்திலிருந்து காக்கவும் வாஞ்சா சமதிகம் பலமபிச்ச தாத்தும் விரும்பியதற்கு அதிகமான பலனை தரவும் தவ சரணௌ ஏவ உன் திருவடிகளே நிபுணௌ ஹி வல்லவையல்லவா. தாயே, ஹே அம்பா, உன்னை தவிர மற்ற தேவர்களெல்லாம் அபயம் வரதம் எனும் ஹஸ்த முத்திரைகளை காட்டுகிறார்கள். நீ ஒருவள்தான் அந்த அபிநயங்களை செய்வதில்லை. ஏனென்றால் உன்னுடைய திருவடிகளே பயத்திலிருந்து காக்கின்றனவே. அவைகளே அவரவர் விரும்பியதற்கு அதிகமாகவே வரம் அளித்து விடுகின்றன.